உத்தரப்பிரதேசத்தில் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதுவரை முடிந்துள்ள 3 கட்ட தேர்தலில் 26 தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிந்துள்ளது. இவற்றில் காங்கிரஸ் 5 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிடுகிறது. எஞ்சிய தொகுதிகளில் சமாஜ்வாதி போட்டியிடுகிறது. இருப்பினும் சோனியா, ராகுல், பிரியங்கா, மல்லிகார்ஜுன கார்கே என முக்கிய தலைவர்களின் பிரச்சார கூட்டம் ஒன்று கூட நடைபெறவில்லை. இந்நிலையில் காங்கிரசின் 17 தொகுதிகளில் அமேதி மற்றும் ரேபரேலியில் எப்படியும் வெற்றி பெற அக்கட்சி தீவிரம் காட்டி வருகிறது. கடந்த 2019 தேர்தலில் அமேதி கைவிட்டு போனது. அமேதியில் அரசியல் தொடங்கி கடந்த 2004 முதல் வெற்றி பெற்று வந்த ராகுல் காந்தியை கடந்த 2019 மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி தோற்கடித்தார். ராகுல் தற்போது எம்பியாக உள்ள கேரளாவின் வயநாடு தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். இத்துடன் கடைசி நேரத்தில் அவர் ரேபரேலியிலும் மனு தாக்கல் செய்துள்ளார். ரேபரேலியில் சோனியா காந்தி கடந்த 2004 முதல் எம்பியாக இருந்தார். இந்த தேர்தலில் அவர் தனது உடல்நிலையை காரணம் காட்டி மாநிலங்களவை எம்பியாகிவிட்டார். எனவே நேரு காந்தி குடும்பத்தின் வாரிசான ராகுல் அங்கு புதிதாக களமிறங்கியுள்ளார். அமேதியில் நேரு காந்தி குடும்பத்திற்கு நெருக்கமானவராக கிஷோரி லால் சர்மா போட்டியிடுகிறார். இவர் 1984 முதல் அமேதியில் காங்கிரசுக்காக தேர்தல் பொறுப்புகளை கவனித்து வந்தார். இந்நிலையில் அமேதி ரேபரேலியிலும் வெற்றி பெறுவது காங்கிரசுக்கு சவாலாகிவிட்டது. எனவே இவ்விரு தொகுதிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளது. இவற்றின் பிரச்சாரம் பொறுப்பு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா வதேராவிடம் அளிக்கப்பட்டுள்ளது. 5ஆம் கட்ட தேர்தல் மே 18 நடைபெறும் நிலையில் இங்கு கடைசி நாள் வரை பிரியங்கா தீவிர பிரச்சாரம் செய்கிறார். பிரியங்காவுக்கு உதவ முன்னாள் முதல்வர்களான அசோக் கெலாட், பூபேஷ் பாகேல் ஆகியோரை கட்சியின் தேர்தல் பார்வையாளர்களாக கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நியமித்துள்ளார். சோனியா காந்தி தனது மேற்பார்வையில் ரேபரேலியில் 24 பேர் கொண்ட ஒரு குழுவையும் அமேதியில் 40 பேர் கொண்ட குழுவையும் அமைத்துள்ளார். இவ்விரு குழுக்களும் பிரியங்காவுக்கு பிரச்சாரத்தில் உதவ உள்ளன. இந்நிலையில் தேச துரோகிகள் என்று தாங்கள் அழைக்கப்படுவதை மகாத்மா காந்தி, முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆகியோர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் போட்டியிடும் தனது சகோதரர் ராகுல் காந்திக்காக பிரியங்கா காந்தி தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். நேற்று ரேபரேலியில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் பேசியதாவது: நாட்டை வளர்ச்சி பாதையில் காங்கிரஸ் கட்சி கொண்டு சென்றது. ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மக்களை நசுக்குகிறது. வேலையில்லா திண்டாட்டத்தால் இளைஞர்கள் அவதிப்படுகின்றனர். மக்களவை தேர்தலில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தோல்வி கண்ட போது அவர் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அந்த தோல்வியிலிருந்து அவர் பாடம் கற்றுக்கொண்டார். அதற்காக அவர் வேறு ஒரு வழியை தேர்வு செய்து அதை பின்பற்றினார். அதன் பின்னர் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கண்டார் இந்திரா காந்தி. நாடு சுதந்திரம் பெற பல்வேறு மக்கள் இயக்கங்களை மகாத்மா காந்தியும் நேருவும் நடத்தினர். இதனால் மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டன. நமக்கு பின்வரும் அரசுகள் நம்மை தேச துரோகிகள் என்று கூறும் என அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக மோதிலால் நேருவும் ஜவஹர்லால் நேருவும் விவசாயிகளுடன் இணைந்து போராட்டம் நடத்திய இடம்தான் இன்றைய ரேபரேலி.
அப்போது முதல் தற்போதைய தேர்தல் வரை ரேபரேலியில் ஜனநாயகமும் உண்மையும் ஒரு பக்கத்தில் இருக்கின்றன. எதிர்பக்கத்தில் அனைத்துக்கும் மேலானவர்கள் நாங்கள்தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற தீவிர அரசியல் கூட்டம் நிற்கிறது. இந்த போட்டியில் உண்மைக்கும் ஜனநாயக கொள்கைகளுக்கும் வெற்றி தேடி தர வேண்டிய பொறுப்பு மக்களாகிய உங்களுக்கு உள்ளது. ரேபரேலியில் எனது தாயார் சோனியா காந்தி 20 ஆண்டுகளாக எம்பியாக இருந்தார். இந்த ரேபரேலி மண்ணில் எனது குடும்பத்தில் உள்ளவர்களின் ரத்தமும் கலந்துள்ளது. உங்கள் முன்னோர்கள் தியாகம் செய்த இந்த புனித பூமியில் நியாயத்தின் பக்கம் நீங்கள் வெற்றி தேடி தர வேண்டும். இங்கு அதிக பலத்துடன் நாம் போட்டியிட்டு